உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம்.
இது ஒரு ஜோதிட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கான RAHU KETU PEYARCHI பலன்களை பற்றி அறிய இருக்கின்றோம். சிம்மராசி நேயர்களுக்கான பலன்களை கணித்து தந்தவர் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் விஜி கிருஷ்ணாராவ். சிம்மராசி நேயர்களே, இதுவரை ஜென்மத்தில் இருந்த ராகு 27/7/2017 முதல் கடக ராசிக்கும், சப்தமத்தில் இருந்த கேது மகர ராசிக்கும் பெயர்ச்சி ஆகின்றார்கள். 12இல் ராகு போகலாமா என்ற கேள்வி உங்களுக்கு இருக்கும். ராகு பகவான் தன லாபாதிபதி சாரம் பெறுகின்றார். அதாவது புதன் சாரத்தை பெறுவதால் மிகுந்த யோகத்தை தந்திடும். அது மட்டுமல்ல, பொதுவாக ஆறில் கேது இருப்பதால் சத்ருஜெயம் உண்டாகும், பகை மறையும், நோய் நொடி தீரும், கடன் சுமை குறையும், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பேறு உண்டாகும். இது நாள் வரை ஜென்மத்தில் இருந்த ராகு தீராத பிரச்சனைகளை உண்டாக்கி இருக்கும். இனி கவலை இல்லை. துன்பங்கள் தூக்கி வீசப்படும். இன்பமான வாழ்க்கை அமையும். தொழில்துறை முன்னேறும். அரசாங்க உதவிகள் கிடைக்கும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு பயணம் செல்லும் பாக்கியம் உண்டாகும். வேலைவாய்ப்பு வரும். வீடு மனை அமையும். ஆனால் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீர்கள். தேவையில்லாமல் கடன் வாங்காதீர்கள். பொதுவாக இந்த RAHU KETU பெயர்ச்சி உங்களுக்கு அருமையான பெயர்ச்சியாக அமையும். நல்வாழ்த்துக்கள். மேலும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கான பலன்களை பற்றி அறிய அடுத்த பகுதியை பாருங்கள்.
உங்களிடம் இருந்து விடை பெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet.com பாருங்கள்.